ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம திருப்பதி லட்டு மெத்தடில் நம்ம வீட்டில் லட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த மெத்தடில் எப்படி வருதுன்னு. நான் ரெண்டு விதமான லட்டு செய்ய போகிறேன். ஒன்று கொஞ்சம் சாஃப்டாக, இன்னொன்று கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அந்த மெத்தடில் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பியூர் கீ, பியூராக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம வீட்டிலையே ஒரு ஈஸியாக நம்ம ஒரு லட்டு ரெசிப்பியை நம்ம பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக இருக்கிற ரெசிபி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மிஷினில் கடலை பருப்பு கொடுத்து மாவு பண்ணியிருக்கிறேன். 300 கிராம் கடலை மாவு எடுத்துருக்கிறேன். அப்புறம் கிராம் வெல்லம், 300 கிராம் சர்க்கரை, 100 கிராம் திராட்சை, 300 ml பசும்பால், 80 கிராமு முந்திரி பருப்பு, 20 கிராமு டைமண்ட் கல்கண்டு, 10 கிராம் வந்து ஏலக்காய், 3-4 லவங்கம். இது லட்டு பண்ணுறதுக்கு 400 கிராமு சுத்தமான பசு நெய் எடுத்துருக்கிறேன். மொதல் வந்து வெள்ளைப்பாகு செஞ்சுக்கலாம். ஒரு அரை கப்பு தண்ணியை சேர்த்துக்கிட்டு இந்த வெல்லத்தையும் அது கூட சேர்த்துக்கிட்டு இந்த வெல்லத்தையும் நல்லா கரைச்சி எடுத்துக்குங்க. பாகு மாதிரி நம்ம ஒரு கம்பி பாகு ரெண்டு கம்பி பாகு மாதிரி இல்லை, வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி எடுத்துக்கிட்டு இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து சர்க்கரை பாகு செய்ய போகிறோம். அதுக்கும் அரை கப்பு தண்ணீர் சேர்த்துக்கிட்டு அதுக்கு இந்த 300 கிராம் சர்க்கரையும் சேர்த்துக்கிட்டு பாகு செஞ்சுக்கலாம். சர்க்கரை பாகோட பதம் வந்து ஒரு கம்பி பதவோட முன்னாடி பாருங்கள், இப்படி ஒரு கம்பி வந்து கட்டானா போதும், கரெக்டாக இருக்குது. அடுத்தது நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருந்த அந்த வெள்ளைப்பாகும் இந்த சர்க்கரை பாகோடு சேர்த்துக்கிட்டு இந்த நம்ம எடுத்து வச்சுருந்த ஏலக்காவில் பாதி ஏலக்காவும் லவங்காவும் சேர்த்துக்கிட்டு அதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ வந்து மாவுக்கு ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த பாலை சேர்த்துக்கிட்டு நம்ம நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த 300 ml பாலும் இதுக்கு சரியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணியும் சேர்க்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் பார்த்து பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே சேர்த்துக்குங்க. இதுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணியை சேர்த்துக்கிட்டு நான் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி அளவுக்கு நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம பூந்தி செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, பியூர் இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம ஒரு லட்டு செஞ்சால் அதோட டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணுன்னு ட்ரை பண்ணேன். பாருங்கள், நான் இன்றைக்கி கீ எடுத்துக்கிட்டேன். பியூராக வீட்டில் செஞ்ச கீ. நீங்கள் கீ இருந்தால் கீ எடுத்துக்கோங்க, இல்லை எண்ணெயில் செய்கிறதானாலும் செய்யுங்க. கீ வந்து மீடியம் சூடில் வச்சுக்குங்க. இப்போ நம்ம பூந்தி பொரிக்கிறதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி கரண்டி இருந்தாலும் பூந்தி கரண்டி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இல்லை நம்ம பழைய ஸ்டைலில் இந்த மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் இதில் ஒரு டைப் செஞ்சு பார்க்குறேன். அப்புறம் அதுலேயும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இதில் கொஞ்சம் பூந்தி பெருசு பெருசாக வரும். நீங்கள் லட்டு பிடிக்கும்போது லட்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய பூந்தியாக தெரியும். இது வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக மீடியம் சைஸில் இருக்கும். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதில் செஞ்சு பாருங்கள். நான் ரெண்டுலேயும் ட்ரை பண்ணி பார்க்குறேன் இன்றைக்கி.
இந்த மாதிரி பூந்தி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நாம் இதை எதுவுமே இப்போ பாகில் சேர்க்க போகிறதில்ல. நம்ம எல்லா பூந்தியும் ரெடி பண்ணிக்கிட்ட பிறகு தான் பாகு சேர்க்க போகிறோம். பூந்தி எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இந்த ஒரு 80 கிராமு முந்திரி பருப்பும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். அடுத்தது வந்து 100 கிராமு காஞ்ச திராட்சை, இதையும் இந்த நெய்யில் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். பூந்தி வந்து கொஞ்சம் சாஃப்டாக இல்லாமல் கொஞ்சம் கிறிஸ்பியாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கீழே ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் ஜாஸ்தியாக கிறிஸ்பி ஆயிரும். நம்ம அதுக்கு கொஞ்சம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு இதை கொஞ்சம் பவுட்ரு பண்ணி இதுக்கு சேர்த்த போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருந்த இந்த வெல்லம், சர்க்கரை பாகு, ஏலக்காய், அப்புறமா லவங்கம் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம். இந்த பாகு வந்து பூந்திக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கை பொறுக்கிற சூடு அளவுக்கு இந்த பாகை சூடு பண்ணிக்கிட்டு இந்த பூந்திக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் இதை மூடி வச்சுருங்க. இந்த பூந்தியோட இந்த பாகும் சேர்த்துக்கிட்டு நல்லா ஊறட்டும். இப்போ 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்குது. இதை நாம் இன்னும் நம்ம பூந்தி பிடிக்கிறதுக்கு முடியாது. நம்ம இன்னும் கொஞ்சம் இதை பவுட்ரு பண்ணிக்கணும். இன்னும் ஒரு 4-5 கரண்டி மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்குங்க. பாருங்கள், சரியாக இருக்குது. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாமே. இது கூடயே வறுத்த முந்திரியும் வறுத்த திராட்சையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 10 கிராமு டைமண்ட் கல்கண்டு, அப்புறம் ஒரு மிளகு சைஸ் அளவுக்கு பச்சை கற்பூரம். இதை கையிலேயே நல்லா இப்படி பவுட்ரு பண்ணிவிட்டு இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கடைசியாக ஒரு ரவுண்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இன்னும் நம்ம லட்டு பிடிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கடைசியாக லட்டு பிடிக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸு வேணும் அந்த சைஸில் நீங்கள் எடுத்து நீங்கள் லட்டு பிடிச்சிக்கலாம். சின்னதாக இருந்தால் சின்னது, பெருசு வேணால் பெருசு. பாருங்கள், இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், லட்டு ரெடி ஆயிடுச்சு. பூந்தி வந்து அங்கங்கே தெரியுது. நான் வந்து பெரிய கரண்டியில் போட்டதுனால பூந்தி வந்து கொஞ்சம் பெரிய பெருசு பெருசாக தெரியுது. அதை மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் இப்படி உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம் இந்த மாதிரி செஞ்சேன். பாருங்கள், அழகாக வந்திருக்குது. உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி செய்யுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த லட்டுக்கு வந்து பாகோட பதம் வந்து ஒரு கம்பிக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி நம்ம பாகு எடுத்துக்கிட்டு இந்த லட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்குறோம். இந்த லட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது நான் செஞ்சு வச்சு இப்போ 2 மணி நேரம் ஆகுது. ரொம்ப நல்லா வந்திருக்குது. இன்னும் நம்ம இது டைம் ஆக ஆக வந்து லட்டு வந்து ரொம்ப கொஞ்சம் கெட்டியாக நல்லா வரும். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ செஞ்சு பாருங்கள்.
செகண்ட் மெத்தடு லட்டு வந்து சேம் இன்க்ரீடியன்ஸ் தான். ஆனால் வந்து நான் பூந்தி வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிட்டேன். பொரித்து எடுத்துக்கிட்டு இதை நான் வந்து கொஞ்சம் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். எல்லா பூந்தியும் பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு மெத்தடில் வந்துட்டு பூந்தி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு வச்சு அதை லட்டு பிடிச்சேன். இப்போ வந்து கொஞ்சம் பூந்தி எல்லாமே நான் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன் பாருங்கள். மொதல் செஞ்ச லட்டுக்கு வந்து முக்கால் கம்பி பதம் பாகு வந்து ரெடி பண்ணி மிக்ஸ் பண்ணேன். இப்போ ரெண்டாவது லட்டுக்கு வந்து அரை கம்பி பாகோட பதத்தை ரெடி பண்ணிக்கிட்டு இந்த லட்டோட மிக்சருக்கு இந்த பாகு ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். பாருங்கள், ஊறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நாம் பச்சை கற்பூரம் ஒரு மிளகு சைஸில் வந்து இதில் பொடிச்சு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி முந்திரி பருப்பும் அப்போ திராட்சையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஏலக்காவும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் வந்து பாகுலேயும் போட்டுக்குங்க. கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணும்போது ஏலக்காய் போட்டுக்குங்க. கொஞ்சம் டைமண்ட் கல்கண்டு, அப்புறம் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூனு நெய்யும் போட்டுக்குங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லட்டு பிடிச்சிங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக நல்லா இருக்கும். இது வந்து உங்களுக்கு டைமாக டைமாக வந்து கொஞ்சம் கெட்டியாகும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லட்டு ரெடி ஆயிடுச்சு. இது செஞ்சு இப்போது 2 மணி நேரம் ஆகுது. இது உங்களுக்கு டைம் ஆக டைம் ஆக கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.